armstrong இன் 2 வயது மகள் மீது வழக்கு பதிவா? அன்புமணி சொன்னது பொய் அப்படின்னு காவல்துறை திருப்பி பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆம்ஸ்ட்ராங்கினுடைய 2 வயது மகள் மீது வழக்கு பதிவு செய்ததாக anbumani ramadoss கண்டனம் தெரிவித்த நிலையில அது குறித்து தமிழக அரசு விளக்கம் அளிச்சிருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கடந்த ஜூலை மாதம் சென்னை பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருந்தது. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வரும் போலீசார் இதுவரை 23 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் விசாரணையை முடுக்கிவிட்டு பலரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்துள்ளனர். இந்த சூழலில் armstrong படுகொலைக்கு நீதி கேட்டும் சிபிஐ விசாரணை கோரியும் நேற்றைய முன்தினம் சென்னை எழும்பூர் முதல் வள்ளுவர் கோட்டம் வரை பகுஜன் சமாஜ் கட்சி இயக்குனர் pa.ranjithினுடைய நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட armstrong மனைவி பொற்கொடி, இயக்குனர் pa.ranjith உள்ளிட்ட 1500 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கு கண்டனம் தெரிவித்த பாமக தலைவர் anbumani ramadoss பேரணி நடத்திய ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் 2 வயது குழந்தை உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்றும் நீதி கேட்டு போராடுவோருக்கு நீதி வழங்காமல் வழக்கு தொடர்வது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அனுமதியின்றி பேரணியும் போராட்டமும் நடத்தியதாக armstrong மனைவி, குழந்தை, இயக்குனர் ரஞ்சித் உள்ளிட்ட 1500 பேர் மீதும் தொடரப்பட்ட வழக்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படின்னும் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக அரசு முன்வர வேண்டும் அப்படின்னும் அன்புமணி வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில armstrong மகள் மீது வழக்கு பதிந்ததாக anbumani ramadoss பொய் பரப்பியுள்ளதாக தமிழக அரசினுடைய உண்மை சரிபார்ப்பு குழு தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அதுல armstrong கொலைக்கு சிபிஐ விசாரணை நடத்த கோரி அனுமதி இல்லாமல், அதாவது முறையாக முன் அனுமதி பெறாமல், இத்தனை பேர் வருவாங்க, இவ்வளவு நேரம் போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு முறையாக எதையும் சொல்லாமல் முன் அனுமதி வாங்காமல் பேரணி நடத்தியதற்காக அவருடைய 2 வயது மகள் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளதாக anbumani ramadoss பதிவிட்டிருக்காரு. இது முற்றிலும் பொய்யான தகவல். பேரணி தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கினுடைய 2 வயது மகள் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க.